வேண்டாம் மண்டையா மூஞ்சி இப்படி வச்சு வண்டி ஓட்டிட்டு இருக்கிற. போங்க மாமா, கஷ்டமா இருக்கு கார் ஓட்டுறதுக்கு. டேடா, நான் அந்த காலத்துல சைக்கிள் முடிச்சுட்டு எத்தனை ஊர் வைக்கிறேன் தெரியுமா? நோகாம இந்த கார் ஓட்டுறதுக்கு உனக்கு இத்தனை கஷ்டமா இருக்குதா? அக்காக்கு போய் போய் உங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு வேற மாப்பிள்ளை கட்டி கொடுத்துருக்கலாம். ஆமாடா, வரிசையா டாக்டர், கலெக்டர், இன்ஜினியர்னு வரிசையில் நின்னாங்கோ. நான் தான் முந்தி அடிச்சுட்டு எல்லாத்தையும் தள்ளி விட்டு வந்து உங்க அக்காவை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் பாத்தியா? ஆமா மாமா, எத்தனை மாப்பிள்ளை இருந்தாங்க தெரியுமா எங்க அக்காவை பொண்ணு கேட்டு? இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை இறக்கி உங்க குடும்பமே கொடுத்து வச்சிருக்கோண்டா. நான் மட்டும் கல்யாணம் பண்ணல, உங்க அக்கா உங்க வீட்டுல தான் கோலம் போட்டிருக்கோன்னு தெரிஞ்சு வச்சுக்க. போங்க மாமா, நீங்க எப்ப பாரு இப்படியே பேசிக்கிட்டு இருக்காதீங்க. நான் போறது இருக்கட்டே, நீ ஒழுங்கா ரோட்டை பார்த்து ஓட்டு, இல்லாட்டி ரெண்டு பேரும் போய் சேர வேண்டியதா. அமினி, அமினி, அக்கா, அக்கா, வாங்க வாங்க. ரெண்டு பேரும் வெளியே போயிட்டு வந்துட்டீங்களா? காட்டில் கொஞ்சம் போய் இடுப்பெல்லாம் வலிக்குது சாமி, கொஞ்ச நேரம் படுத்தாதான் நல்லா இருக்கும். வெறும் கப்பல் ஓட்டிட்டு வந்தாரு, வீட்டுக்கு வந்தாலும் கவுந்து படுத்துட்டாரு. நீங்க சும்மா இருங்க, தம்பி கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கட்டும். தம்பி, சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் கொண்டு வரட்டுமா? இவனுக்கு பால் வேண்டாம், பால் டாயில தான் டம்ளர் ஊற்றி கொண்டு வா. போங்க மாமா, தமாஸ் பண்ணாம. சரி, இவ்வளோ பேசுறீங்களே, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்க பதில் சொல்றீங்களா? அப்படின்ற மாட்டே கேட்க போற கேள்றா. ஒருத்தனுக்கு கால் இருக்கும், ஆனா அவன் நடக்க மாட்டான். அவன் யாரு? தெரியலையே தம்பி. காலிருந்து நடக்கலைன்னா ஒரே உத விட்டா எந்திரிச்சு நடக்க போறான் தானே போல. மாமா, நீங்க பதில சொல்லுங்க மாமா, சமாளிக்காம. நான் எதை சொன்னாலும் நீ மாத்தி தான் சொல்லுவ, நீயே பதிலையும் சொல்லு. நாற்காலி மாமா, நாற்காலி. அவனுக்கு நாலு கால் இருக்குல்ல, ஆனா நடக்க முடியாது. நித்தம்பள நான் அப்பவே சொன்னேன், இவங்க கிளம்புனதுக்கு அப்புறம் நான் வீட்டுக்கு வரேன்னு. போயிட்டு வரேன் மாமா, அப்படியே போயிரு, வந்துடாத.